எங்கள் யூடியூப் சேனலுக்கு உங்களை வரவேற்கிறோம். இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்யாதவங்க தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் செஞ்சிட்டு முழு பதிவையும் பாருங்க. தமிழ் சினிமாவில் முன்னணி வில்லன் நடிகராக திகழ்ந்த டேனியல் பாலாஜி வெள்ளிக்கிழமை அன்று திடீர் என ஏற்பட்ட மாரடைப்பு காரணமாக உயிரிழந்த நிலையில் அவருடைய உடலுக்கு இயக்குனர் கவுதம் மேனன், விஜய் சேதுபதி உள்ளிட்ட ஏராளமான பிரபலங்கள் கண்ணீருடன் வந்து அஞ்சலி செலுத்தினார்கள். உலக நாயகன் கமலஹாசன் இயக்கி நடிக்க இருந்த மருதநாயகம் படத்தில் புரொடக்ஷன் மேனேஜராக தன்னுடைய பணியை துவங்கியவர் பாலாஜி. இதைத் தொடர்ந்து சித்தி தொடரின் மூலம் சின்னத்திரையில் கால் பதித்த பாலாஜி அந்த நாடகத்தில் டேனியல் கதாபாத்திரத்தில் நடித்து இருந்தார். வில்லனாக இவரது தனித்துவமான நடிப்பு தமிழ்நாட்டின் மூலை முடுக்குகளிலும் பாலாஜியை பிரபலம் ஆக்கியது. இதனால் அவரது பெயர் டேனியல் பாலாஜி என்றே அறியப்பட்டது. இதைத் தொடர்ந்து ஏப்ரல் மாதத்தில் படத்தின் மூலம் வெள்ளித்திரை நடிகராக அவதாரம் எடுத்த பாலாஜி காதல் கொண்டேன், காக்க காக்க, வேட்டையாடு விளையாடு, பொல்லாதவன் உள்ளிட்ட 30க்கும் மேற்பட்ட தமிழ் படங்களிலும் 10க்கும் மேற்பட்ட மலையாள படங்களிலும் நடித்துள்ளார். தெலுங்கு, கன்னடம் போன்ற தென்னிந்திய மொழி படங்களிலும் நடித்துள்ள பாலாஜி பல வருடங்களுக்கு முன்பு மறைந்த பிரபல நடிகர் முரளியின் சகோதரர் ஆவார். அதாவது நடிகர் முரளியின் தாயாருடைய உடன் பிறந்த தங்கையின் மகன்தான் மறைந்த டேனியல் பாலாஜி. சினிமாவில் என்னதான் வில்லனாக நடித்தாலும் தன்னுடைய குடும்பத்தினர் மற்றும் ரசிகர்கள் மீது அதிக அக்கறை கொண்டவர் பாலாஜி என்பது குறிப்பிடத்தக்கது. பாலாஜியின் கண்கள் அவருடைய குடும்பத்தினரால் தானம் செய்யப்பட்டுள்ளது. கண் தானத்தின் மூலமாக டேனியல் பாலாஜி இறந்த பின்னரும் இந்த உலகில் வாழ உள்ளார் என பலரும் கருத்து தெரிவித்து அவரது மறைவிற்கு இரங்கல் தெரிவித்தனர். இந்நிலையில் நடிகரும் மக்கள் நீதி மய்யம் கட்சியின் தலைவருமான நடிகர் கமல்ஹாசன் இரங்கல் தெரிவித்துள்ளார். அதில், தம்பி டேனியல் பாலாஜியின் திடீர் மரணம் அதிர்ச்சியளிக்கிறது. இளவயது மரணங்களின் வேதனை பெரிது. பாலாஜியின் குடும்பத்தாருக்கும் நண்பர்களுக்கும் ரசிகர்களுக்கும் எனது ஆறுதல்களை தெரிவித்துக் கொள்கிறேன். கண்தானம் செய்ததனால் மறைந்த பின்னும் அவர் வாழ்வார். ஒளியை கொடையளித்துச் சென்றிருக்கும் பாலாஜிக்கு என் அஞ்சலி என பதிவிட்டுள்ளார். விக்ரமை வைத்து கவுதம் மேனன் இயக்கிய துருவ நட்சத்திரம் படத்தில் அனைத்து கதாபாத்திரங்களையும் இணைக்கும் மைய கதாபாத்திரத்தில் 2 சீன் நடித்திருக்கிறார் டேனியல் பாலாஜி. எனவே அவர் நடித்த கடைசி படமாக துருவ நட்சத்திரம் படம் மாறிவிட்டது. முழு பதிவையும் பார்த்ததற்கு நன்றி. எங்களோட சேனலுக்கு உங்கள் ஆதரவு வேணும். தயவு செஞ்சு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க. எங்கள் சேனலுக்கு ஆதரவு தாங்க. மற்றொரு பதிவில் சந்திப்போம்.